Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோன்னு கூட சொல்லலாம். பொதுமக்களுக்கு மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் ஒரு அஜெண்டா நடக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது, மக்கள் மத்தியிலெல்லாம் பார்க்கும்போது திமுக காரங்க நிறைய மேடைகளில் பேசுகிற விஷயம் என்னென்னா, எங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கெல்லாம் போட்டி கிடையாது, நாங்கள் வழக்கம் போல் எப்போ அரசியல் பண்ணுறோமோ எங்களுக்கு நாங்கள் தான் எப்பவுமே நம்பர் 1, ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. நாங்கள் விஜய் அவர்களெல்லாம் ஒரு கட்சியாகவே நாங்கள் பொருட்படுத்தலை, அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க அனில் பசங்க ஏதோ அந்த மாதிரி நிறைய தகாத வார்த்தைகளில் பேசிட்டு நம்மளை, அதாவது நமக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்களாம் அதாவது நாங்கள் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்ததால் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆபத்தே கிடையாதுன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒன்று போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையிலே உள்ள என்ன நடக்குது, உள்ளுக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்க, கட்சிக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் வெளியே வர விடாமல் என்னென்ன வேலைகள் பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே நான் இருக்கிறனால தமிழக வெற்றி கழகத்தில் நான் ஒரு தொகுதியில் வேலை செய்கிறனால எனக்கு தெரிஞ்ச நான் ஃபேஸ் பண்ண விஷயம்லாம் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபேக் அஜெண்டா, ஒரு பொய்யான விஷயத்தை பரப்புறது, மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கறது, நிறைய அஜெண்டாலாம் உள்ளே நடந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தெளிவாக இன்றைக்கி பேசுவோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு அதை தெரியப்படுத்துவோம், நம்ம நிர்வாகிகளுக்கு அதை தெரியப்படுத்துவோம். நிறைய பேருக்கு, நிறைய மக்களுக்கு இந்த வீடியோ மூலயமா ஓ இதுதான் நடக்குது, இதை தான் இவனுங்க இப்படி பண்ணுறாங்களேன்றதை நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குறது இப்போ அதிகமாக பெரும்பாலும் எல்லோரும் யூஸ் பண்ணுறது சோஷியல் மீடியா. ஸோ அதில் வர விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் போய் சேருதுன்னே சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு நல்ல மனிதர், ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் வராரு, அவர் வந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும், தமிழ்நாடு அடுத்த கட்டத்துக்கு போவோம். இப்போ நிறைய கடன்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் முடிஞ்சிடும், ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு மனிதர் வராரு. ஸோ அவர் வந்துட்டால் அதெல்லாம் நடக்குன்றது நமக்கு தெரியும். ஆனால் மக்கள் மத்தியில் அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த மனிதர் வந்துட்டா தமிழ்நாடுக்கு நல்லது கிடையாது, மக்கள் வந்து அவதிப்படுவாங்க, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்காதுன்னு சொல்லி அந்த மனிதரை வர விடாமல் அவரை சுற்றி என்னென்ன பொய்யான விஷயங்களை வச்சு அவங்க உள்ளே வர விடாமல் பண்ணமோ அவ்வளோ விஷயமும் பண்ணுவாங்க. ஸோ ஆளுங்கட்சி சொல்லவா வேணும், அவங்ககிட்ட பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளை மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் வரும்போது அவங்கள தடுக்கிறதுக்கும் அவங்க மேலே அவதூறு பரப்பி மக்கள் மத்தியில், அதாவது ஃபேக்கான விஷயத்தை வச்சு ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணி, ஸோ மக்கள்லாம் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, பார்க்கும்போது ஓ அப்படியா, இந்த நபர் இந்த மாதிரியா, ஸோ இப்படி சொல்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயம், ஒரு பிம்பமே கிரியேட் ஆகுது. அது நான் ஏன் சொல்ல காரணம் பார்த்தீங்கன்னா, பர்சனலாகவே எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது. இந்த திமுகவை சேர்ந்த நிறைய பேர் என்ன கிரியேட் பண்ணுறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகமும் பிஜேபியும் கூட்டணி, இவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான், இவங்களுக்கு மாற்றம்லாம் கிடையாது, நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதும் ஒன்று, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுறதும் ஒன்று இப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ரீசன் என்ன, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாநாட்டில் ஒரு செம்மையான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொள்கை ரீதியாக யார் எதிரின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நம்ம யார் கூட போட்டி போட போகிறோம்னு சொல்லியிருப்பாரு. ஒன்றிய அரசை சொல்லியிருக்காரு, இப்போ இருக்கிற ஆளும் கட்சியை சொல்லியிருப்பாரு. ஸோ நம்மளோட எதிரி வந்து என்னன்றதை கிளியராக சொல்லிட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தோட எதிரி யாருன்றதை டிஎம்கேன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அவர் ஓப்பனாக அடிச்சிட்டாரு. அதே மாதிரி பிஜேபியும் நம்ம கூட கூட்டணியெல்லாம் கிடையாது, நம்மளும் அவங்களும் எதிரி தான்றதே அவர் அதை தெரியப்படுத்திட்டாரு. கொள்கை ரீதியாகவும் எல்லாத்துலேயும் நம்ம எதிரின்ற அவர் தெரியப்படுத்திட்டாரு. எல்லா ஸ்டேட்மெண்ட்லையும் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன டிஎம்கே பேரே சொல்ல மாட்டார் உங்கள் தலைவர், என்ன அவருக்கு பயமா, பிஜேபி பேரே சொல்ல மாட்டாரு என்ன பயமா அப்படின்னு எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் தலைவர் கரெக்டான நேரத்தில் எந்த இடத்துல அந்த விஷயத்த சொல்லணுமோ அந்த இடத்துல சொன்னார். திமுகன்ற பேரை ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணார், பிஜேபின்ற பேரை ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணார். ஸோ அவருக்கு எந்த இடத்துல அது பேசணுமோ அவர் மைண்ட்லேருந்து எப்போ வருதோ அதை சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வாயை மூடிட்டாங்க, யாரும் அதை பற்றி பேசுறது இல்லை. ஸோ இப்போ நான் இந்த விஷயம் சொல்ல காரணம் என்னென்னா, இப்போ சமீபமாக வந்த ஒரு அறிக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பாலியல் குற்ற கேஸில் நடந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எங்கள் தலைவரோட ஒரு அறிக்கை வருது. ஸோ திமுக காரங்க என்ன முதல்ல எடுத்து போடுறாங்கன்னா, ஏன் விஜய் அவர்கள் அதிமுகவை விமர்சிக்கல, அதில் இருக்கிற ஒரு நபர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர், ஏன் அந்த பேரை அவர் மென்ஷன் பண்ணி சொல்லலை? அதாவது யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, அதிமுக பேரை சொல்லலைன்றது உங்கள் பிரச்சனையா, இல்லை இதை பற்றி தலைவர் எங்கள் தலைவர் பேசிட்டாருன்றது உங்கள் பிரச்சனையா? எனக்கு இதை பார்க்கும்போது இதை கண்டிப்பாக மக்கள் மத்தியில் அட்ரஸ் பண்ணணும்னு தோணுச்சு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி பிஜேபி பேரை சொல்ல மாட்டாரு, திமுக பேரை சொல்ல மாட்டாரு அப்படி இப்படின்னு சொன்னோன்னா அதை சொன்னோன்னா வாயை மூட்டாங்க. இப்போ திருப்பி விடுறாங்க. ஸோ ஒரு ஃபேக்கு அஜெண்டா ஒரு பெரிய லெவலில் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்ஸுக்கு நம்ம ஆதரவாக பேசணும், நம்ம நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி பண்ணோம், தலைவரே அதில் கலந்துக்கிட்டாரு. ஸோ ஒரு ஈவெண்ட்லாம் நடந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்சோடனே திமுகவுக்கு ஒரு அடுத்த கட்டம் பயம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் இவர் பிரிக்க போகிறாரு, பாதி ஓட்டு போக போகுது. ஏன்னா பாதி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் தொண்டர்களாக மாறிட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் சொன்னால் என்ன வேணால் நடக்கும்ன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ உடனே திருப்புறாங்க, எங்கேயோ பீகாரில் இருக்கிற ஒருத்தரை கூட்டு வந்து முஸ்லீம்ஸ் யாரும் விஜய் அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க. ஸோ இது ஏன் அங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்து இங்கே சொல்லணும்? இது ஒன்று. யூபியில் இருக்கிற ஒருத்தர் வந்து இங்கே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுறாங்க. இது யார் கிரியேட் பண்ணுறா? பிஜேபி பண்ணுறாங்களா, ஏடிஎம்கே பண்ணுறாங்களா, திமுக பண்ணுறாங்களா, யார் பண்ணுறாங்க? ஸோ உட்காந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா இது தெரியும். ஆளுங்கட்சி நினச்சா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் பண்ண முடியும். ஸோ இது ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. அடுத்த சைடு போகிறாங்க, சர்ச் சைடு. அதாவது கிறிஸ்டியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எதிராக பேசுகிறாங்க. வகுப்பு சட்ட திருத்தத்தில் கொடுத்த ஒரு லிஸ்ட்டில் 7ஆம் நம்பர்லையோ 8ஆம் நம்பர்லையோ பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் சொத்தை பற்றி பேசியிருக்காரு விஜய் அவர்கள். ஸோ அப்போ விஜய் அவர்கள் கிறிஸ்டியன்ஸுக்கு எதிர்ன்றதை இன்னொரு சைடு பரப்புறாங்க. இது யார்? திமுகவில் இருக்கிற ஐடி விங்கில் பரப்புறாங்க.
ஸோ இது எதுக்கு? முஸ்லீம்ஸை ட்ரை பண்ணாங்க, முடியலன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த சைடு வராங்க. ஸோ இவர் இதுக்கு முன்னாடி பிஜேபியில் சொன்னாங்க, இவர் ஜோசப் விஜய்ன்ற ஐடி கார்டெலாம் எடுத்து போட்டாங்க. ஸோ அப்போல்லாம் தெரியல இவர் ஜோசப் விஜய், இவர் கிறிஸ்டின்லாம் அப்போல்லாம் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்டினுக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று இறக்குறாங்க. அதாவது இந்த சைடு ஓட்டு வரக்கூடாது, இது ரெண்டு. ஸோ அடுத்த கட்டம் நம்ம நிர்வாகிங்க பண்ணுற நிறைய விஷயங்கள் எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது மழை பெய்யும்போது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இறக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் இயக்கம் கொடி இல்லாத ஒரு தொகுதியும் நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் மழை டைம்லலாம் இறங்கி போட் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ நாங்களாம் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இறங்கி போய் ப்ரெக்னென்ட் லேடிஸ் எந்தெந்த வீட்டில் இருக்காங்கன்னு பார்க்க சொல்லி அவங்கள பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ அதை எல்லாருமே கவனிச்சு தான் இருக்காங்க. ஸோ அப்போல்லாம் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதெல்லாம் பெருசாக எங்கள் மேலே தாக்குதலோ எதுவும் நடக்கலை. இப்போ தமிழக வெற்றி கழகமாக நாங்கள் உள்ளே இறங்கும்போது எதுக்குமே பர்மிஷன் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு குடிநீர் மக்கள் இந்த வெயில் காலத்தில் அவதிப்படுறாங்க. மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் வச்சுருந்தோம், தண்ணீர் பந்தல் வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும்போது தண்ணீர் பந்தலுக்கு பர்மிஷன் கேட்குறோம், கொடிக்கு பர்மிஷன் கேட்குறோம், இல்லை வைக்கக்கூடாது. இல்லைங்க நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இதே இடத்துல வச்சிருக்கோன்னும் போது அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்கல, இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்றாங்க. அதாவது குடிக்கிற மக்களுக்கு கொடுக்குற தண்ணிக்கு கூட எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கலன்னும் போது யோசிச்சு பாருங்க. அதாவது இப்போ நாங்கள் தண்ணீர் பந்தல் வச்சிருக்கோம் இல்லைன்னு சொல்லாது, எந்தெந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சந்துக்குள்ளே அதெல்லாம் மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு எங்களால் கொண்டு வர முடியல. மெயின் ரோட்டில் வச்சா எங்கள் தலைவர் முகம் தெரியுமா? விஜய் அவர்களோட முகம் தெரியாத எங்கே தெரியக்கூடாதோ அந்த இடத்துல உள்ளே கொண்டு போய் வை, வீட்டுக்குள்ள தண்ணீர் பந்தல் வந்து வீட்டுக்குள்ள கொண்டு போய் வையின்றாங்க. ஸோ இது ஒன்று. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொன்றும் நடந்துட்டுருக்கு. வெளியிலேருந்து பார்க்கும்போது திமுக என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு விஜய் அவர்களெல்லாம் ஒரு காம்படிஷனே கிடையாது, நேற்று வந்தவங்கெல்லாம் முதலமைச்சருக்கு நாற்காலிக்கு ஆசைப்படுறாங்க. இவ்வளோ சொல்கிற திமுக லோக்கல் வட்ட செயலாளர் கூட நாங்கள் ஒரு விஷயம் பண்ணால் அதை தடுக்கிறதுக்கு அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. எதுக்கு? பயம் இல்லைன்னா விட்டுற வேண்டியது தானே. நீங்கள் போங்க. ஆனால் இவங்க இத்தனை வருஷமாக ஏடிஎம்கே கூடயும் பிஜேபி கூடயும் அவங்க கூடயெல்லாம் சண்டை போடும்போது இந்த அளவுக்கு எதிர்வினை வந்ததில் ஒரு கண்டென்ட் அவங்க ஒரு விஷயம் போடுறாங்கன்னா இம்மீடியட் ரிப்ளை தமிழக வெற்றி கழகம் சார்பாக உடனே நம்ம பசங்க எடுத்து அதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுத்து, இல்லை நீ சொல்கிறது தப்பு, இதுதான் நடந்திருக்கு, மக்களுக்கு நல்லதை தெரியப்படுத்து, ஃபேக்கான விஷயத்தை தெரியப்படுத்தா நம்ம ஆளுங்க இறங்கி அடிச்சிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன போட்டாலும் திமுகவில் இருக்கிற ஐடி விங்கில் என்ன விஷயம் போட்டாலும் கீழே நம்ம பசங்க வந்து ஒரு 10 கமெண்ட் உண்மை என்னமோ வெளியே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இதனால் இவங்களால ஃபேக் விஷயத்தை பரப்ப முடியல. ஸோ இப்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் வெளியே அவங்க கொண்டு வந்து ஒவ்வொரு விஷயமா பரப்பிட்டு இருக்காங்க. இது நடக்குது, விஜய் அவர்கள் அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, இது மக்களுக்கு தெரியப்படுத்த ஒன்று தான் எங்களோட நோக்கம், ஒன்று மட்டும்தான். மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பல விஷயங்கள் பண்ணியிருக்கோம். விலையில்லா விருந்தகத்துலேருந்து நிறைய குழந்தைங்களுக்கு ரொட்டிப்பால் மூட்டை திட்டம், இலவச பயிலகம், இந்த மாதிரி பல திட்டங்கள். அதாவது ஏழை மக்களுக்கு ஏதாவது லீகலாக கேஸ் விஷயமா ஏதாவது வந்தால் கோர்ட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். ஏதாவது ஒரு ஃபீஸு கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா வக்கீலை மீட் பண்ணி அவங்களால கேஸு ஃபைல் பண்ணுறதா இல்லை அதை பற்றி லீகலான விஷயம் தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அது ஒரு ஈஸியான விஷயத்தை நம்ம தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னா இலவச சட்ட ஆலோசனை மையம். அதாவது உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்து ஃபேமிலியில் விஷயங்கள் இருந்து உங்களால் செலவு பண்ணி அது கோர்ட் கிட்ட கொண்டு போக முடியல, கேஸ் ஃபைல் பண்ண முடியலன்னா நீங்கள் ஈஸியாக ஃப்ரீயாக போனீங்கன்னா எங்கள் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, எல்லா தொகுதியிலும் எங்கள் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் அணின்னு சொல்லி எல்லா மாவட்டத்திலையும் போட்டு அவங்கள போய் பார்த்தீங்கன்னா இலவசமாக உங்களுக்கு என்ன பண்ணணும் அதோட ப்ராசஸ் என்னன்றதை அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இத்தனை நாளாக தமிழ்நாடு கவர்மெண்ட் அது பண்ணியிருக்கா? யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ விஷயங்களை பண்ணி தாங்க நாங்கள் வரோம். இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அதாவது ஒரு 3 டேஸ் பேக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோடு வந்து சென்னை அந்த ஈசிஆர் சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு பொளந்து ஒரு கார் உள்ளே போய் உள்ளே அந்த காரோட ஓனர் பார்த்தீங்கன்னா சொல்கிறார், என்னோடய டிரைவர்லாம் அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, ஒரு ஹைவே அது, அதாவது ஈசிஆர் போகிற ரோடு, அந்த இடத்துல ரோடு பொளந்து என் கார் உள்ளே போயிருக்கு, நான் கஷ்டப்பட்டு வட்டிக்கு கடன்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுத்தேன், அதுக்கு யார் பதில் சொல்லுவா, தமிழக அரசு இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி அவரோட இன்டர்வியூ நான் பார்த்தேன். ஸோ அப்போ அதை எடுத்து நான் போட்டிருந்தேன். அதாவது அதை போடும்போது எல்லாருமே ஆன்லைனில் என்ன பேசுகிறாங்கன்னா, இது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் போட்ட ரோடு, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா இது திமுகவில் போட்ட ரோடு. ஸோ இதை நான் பார்த்தோன்னா அந்த வீடியோ கிளிப்பிங் எடுத்து என்னோட சமூக வலைதளங்கள்லாம் நான் ஷேர், அவனை கேட்டால் இவனை குத்தம் சொல்கிறான், இவனை கேட்டால் அவனை குத்தம் சொல்கிறான்னு சொல்லி நான் அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணோன்னே திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி ஒருத்தர் அதை என்னோட விஷயத்தை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவரோட பேஜில் போட்டு அவர் என்ன கேப்ஷன் போட்டிருக்காருன்னா, என்னடா ஆகுனா திமுக திமுகன்றீங்க, என்ன நடந்தாலும் திமுக தான் காரணமா, சுனாமி வந்தால் கூட திமுக தான் காரணம்னு சொல்லுவீங்க போல இருக்கு அப்படின்னு போஸ்ட்டை போடுறான். அதாவது ஒரு பேசிக் அறிவு கூட இல்லை. ஒரு ரோடு விஷயம் பள்ளமாக இருக்குது, ஸோ இம்மீடியட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அது யார் மேலே தப்போ அது யோசிச்சு பாருங்கள். ரோடு போடுற கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ரோடு அவ்வளோ ப்ராப்பராக இல்லைன்னா அது காரணம் யார்? அது கான்ட்ராக்ட் கொடுத்தா அந்த ரோடு போட்டவனு தான். அந்த காசு அடிக்கிறதுக்கு அவங்க பண்ண விஷயம். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட பார்த்தேன், ஒருத்தர் ரோட்டில் உட்காந்துட்டு ரோட்டில் இருக்கிற பள்ளத்தில் இருக்கிற தண்ணி இருக்குது தெரியுமா, தண்ணி எடுத்து குளிக்கிறார் அவர். ரோட்டில் இருக்க பள்ளத்தில் கிட்டத்தட்ட 4 வருஷமாக அந்த ரோடு அப்படி தான் இருக்கான். போகிற வரம்பெல்லாம் அவருக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவர் இறங்கி அந்த தண்ணி எடுத்து குளிச்சு அந்த இடத்துல ஒரு போராட்டம் மாதிரி பண்ணியிருக்காரு.
குருட்டி, குண்டவெளி, ஆலத்திபாலம், சத்திரம், வெத்தியார் ரோட்டு வழியாக கல்லாதூர் போகிற ரோடோட நிலைமை இது. கடந்த 4 வருஷமாக நாங்கள் இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மக்கள் 4 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த ஜெயங்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர், திமுக உறுப்பினர் காசா கண்ணா இதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கார். இந்த மக்களோட அவதியை புரிஞ்சுக்கிட்டு இந்த சாலையை மாநில நெடுஞ்சாலையை தரம் உயர்த்தி புதிய சாலையை அமைத்து கொடுக்கும்படி நான் கேட்டுக்கிறேன்.
ஸோ இது யாருக்கு அசிங்கம்? தமிழ்நாட்டில் இது நடக்குது, யாருக்கு அசிங்கம்? இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நேற்று நினைக்கிறேன், நேற்றோ முன்னா நேற்றோ பார்த்தீங்கன்னா ஒரு மேப்பாலம் கள்ளக்குறிச்சி சைடுன்னு நினைக்கிறேன், அது இன்னும் ஓப்பன் கூட பண்ணல. ரோட்லாம் போட்டு ரெடி பண்ணி மேம்பாலம் ரெடி பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சு உங்களுக்கு தெரியும், 2 நாளாக மழை பெஞ்சுது. ஸோ இப்போ அந்த மேம்பாலம் போய் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுருக்கு, டார் உள்ளே இறங்கியிருக்கு, அதாவது இறங்கியிருக்கு, அந்த மேற்பாலமே இறங்கியிருக்கு. அந்த அளவுக்கு இவனுங்க வேலை செய்கிறானுங்க. இது கான்ட்ராக்ட் கொடுக்குறது யார், இதை கைக்குள்ளே எடுக்கிறது யார், இது யார் டார்கெட் பண்ணி செய்கிறாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு விஷயம் கொடுக்குறாங்கன்னா பண்ண சொல்கிறாங்கன்னா அதில் 5 லட்ச ரூபா நிர்வாகிங்க அடிச்சுட்டு மீதி காசில் வேலையை நடத்துகிறாங்க. அப்போ எப்படி இருக்கும் தமிழகம், எப்படி இருக்கும்? இஷ்டத்துக்கு கடன்ன்றீங்க, அதுன்றீங்க, நீங்கள் உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஊழல் பண்ணால் எப்படிங்க இருக்கும்? இதில் பதில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருக்கும். என்னோட கருத்து இதுதான். அதாவது பிஜேபிக்கும் திமுகவும் மறைமுக கூட்டணின்றது மக்கள் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னென்னா, நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு வந்தாலும் அரை மணி நேரத்தில் நம்ம ஸ்டாலின் அவர்கள் போய் மீட் பண்ணுறாரு. வெளியிலேருந்து சோசியல் மீடியாவில் அவரை திட்டி போஸ்ட் போடுறதும், அவர் கோ பேக் மோடி சொல்கிறதும், அவர் வந்து அவர் கிட்ட கை குலுக்கி பேசுகிறதும், இது என்ன நியாயம்? உண்மையாலே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் தான் கூட்டணியா, இல்லை ஸ்டாலின் அவர்களும் பிஜேபியும் தான் கூட்டணியான்னு எனக்கு தெரியல. ஸோ ஏடிஎம்கேவே டோட்டலாக அழிக்கிறதுக்கு இவங்களே செட் பண்ண ஒரு பிளான் மாதிரியும் எனக்கு தெரியுது. அதாவது நீங்கள் போங்க, ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன், நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளே அண்டர் கிரவுண்டில் பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான், நரேட்டிவ் செட் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் வெளியில் பார்க்கும்போது எல்லாமே அப்படி தான் தெரியுது. ஸோ வெளியிலேருந்து அவங்க சொல்கிற விஷயங்கள் திமுகக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, நாங்கள் அவங்கள பெருசாக பொருட்படுத்தலை. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இப்போ நான் சொன்னெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களை ஒவ்வொரு மதத்துக்கு எதிராக திருப்புறத்துக்கும், அதாவது நம்ம எல்லாருமே ஒன்று, பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும், எல்லாமே ஜாதி எல்லாருமே ஒன்றுன்னு சொல்லி தான் நம்ம வரோம். ஸோ எங்களை பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமூகத்துக்கு ஆப்போசிட்டாக திருப்புறது, இஸ்லாமிய நண்பர்களுக்கு ஆப்போசிட்டாக திருப்புறது. ஸோ இது ரெண்டும் முடியலையா வேற ஒரு ஜாதி வழியாக கொண்டு வருவோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதிலெல்லாம் விழுறதுக்கு நாங்கள் எங்கள் தமிழக வெற்றி கழக தோழர்களும் நாங்கள் எல்லாம் முட்டா பசங்க கிடையாது. நாங்களாம் யங்ஸ்டர்ஸு, இறங்க போகிறோம், வீடு வீடாக போக போகிறோம், எல்லாரையும் சந்திக்க போகிறோம், எல்லாருக்கிட்டையும் ஓட்டு கேட்க போகிறோம். முடிஞ்சால் 2026 எலெக்ஷனில் இறங்கி ஓட்டு கேட்டு அதில் ஜெயிச்சுட்டு எங்களை ஜெயிச்சிட்டோம், இல்லை திமுக 75 வருஷமாக இருந்த இது நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி பெருமையாக சொல்லுங்கள். எங்களை தோக்கடிச்சிட்டு நீங்கள் பெருமையாக சொல்லுங்கள். களத்துக்குள்ளே வராமல் எங்களுக்கு எதிரான விஷயங்கள் மறைமுகமாக பண்ணுறது சீப்பான விஷயம். ஒரு தண்ணீர் பந்தல வைக்க விட மாட்டீங்க, எங்கள் தலைவரோட பேனரை போட்டால் நைட்டு வந்து மறைமுகமாக வந்து கிழிச்சிட்டு போகிறீங்க. இந்த கேவலமான விஷயம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதை தெரியப்படுத்தணும், கொஞ்சம் தெளிவுபடுத்தணுன்றனால ஒரே நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தலைவரை பற்றியும் தளபதியை பற்றியும் உயிர் உள்ள வரைய பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.